இன்றைய ஆன்மீகம் அறிவோம் ஆன்மீக அறிவியல் நிகழ்ச்சியில் முட்டம் உடைத்தல். சார், இவர் ஆழ்வாருக்கு வேலை இல்லை, எதையாவது ஒன்று சொல்லிகிட்டு இருப்பார்னு நினைக்கலாம். அல்ல நேர்களே, ஆன்மீகம் எவ்வளோ சிறந்ததோ அதில் அறிவியல் இருக்குது. ஆன்மீகத்தையும் அறிவியலையும் தெரிஞ்சுக்கிட்டா எப்பேற்பட்ட இடர்பாடான காலங்கள்லையும் மன கஷ்டத்தையும் நிவர்த்தி ஆக்கலாம் அப்படிங்கிறதுக்கு தான் ஊர் ஃபுல்லாக கோயில் வச்சாங்க. இப்போது நம்ம அண்டை மாநிலமான கேரளா, இது நம்ம அறிஞ்ச விஷயம். இந்த கேரளாவில் பாலக்காடு டு கோழிக்கோடு போகிற வழியில் Kadampuzha அப்படின்னு ஒரு ஊர் இருக்குது. இந்த Kadampuzha பகவதி அம்மே அப்படின்னு பேர். இதை நம்ம தமிழ்நாட்டில் பாதாள பகவதி அப்படின்னு சொன்னால் தான் தெரியுங்க. இந்த Kadampuzha அப்படிங்கிற இடத்துல வந்து என்னன்னு பார்த்தா, பொதுவாக நம்ம ஆலயத்துக்கு போனால் தேங்காய் பழம் வாங்கி வெத்தலை பாக்கு வச்சு நம்ம ஆலயத்தில் சுவாமிகளுக்கு நைவேத்தியம் பண்ணுவோம், அல்லது தேங்காய் பழம் உடைக்கிறது உண்டு. இது அறிஞ்ச விஷயம். ஆனால் அந்த இங்கே இருக்கக்கூடிய இந்த அம்மன் கோயிலில் பார்த்தீங்கன்னா அந்த குடும்பியை நீக்கிவிட்டு தேங்காவாக பந்து போல் இருக்கக்கூடிய தேங்காவாக 7, 11, 21, 51, 108 நமக்கு எவ்வளோ தேவையோ அந்த மாதிரி கொடுப்பாங்க. அதை நம்ம கண்ணுக்கு தெரிகிற மாதிரி ஒரு வயர் பின்னலில் போட்டு கொடுப்பாங்க. இதை வாங்கி கொண்டு அந்த ஆலயத்துக்கு செல்லும் பொழுது நம்மளுடைய ஆலயம் படிப்படியாக கீழே இறங்கிக்கிட்டே இருக்கும். இந்த இடத்துல நம்ம நேயர்கள் நல்லா உன்னிப்பாக கவனிங்க. எல்லா ஆலயமும் மேடாக தானே இருக்கும், கடவுளை நோக்கி போகிறதே நம்ம முன்னோக்கித்தானே அப்படிங்கிறத ஒரு செயல் எல்லாத்துக்கும் தோணும். ஏன்னா ஆன்மீகத்தை மட்டும் இல்லாமல் அறிவியலும் நான் உணர்த்திக்கிட்டு இருக்கிறேன். படிப்படியாக அந்த பாதாளத்தில் இறங்கும் பொழுது எதிர்த்தாப்பில் இருக்கக்கூடிய அந்த சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவங்க, அதாவது காலம்புழாவில் அந்த சுவாமிக்கு கைங்கரியம் பண்ணக்கூடியவங்க அப்படின்னா இப்போ நம்ம ஐயர் ஐயங்காருன்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி நம்பூதிரிகள் என்ன செய்வாங்கன்னா இந்த தேங்காவை ஒரு தொட்டியில் இருக்கக்கூடிய தண்ணியில் நனைத்து விட்டு வா அப்படின்னு சொல்லுவாங்க. இதை நனைத்து விட்டு போகிறப்போ அதுலேருந்து ஒரு 10 படி கீழே இறங்கினோம்னா இந்த பாதாள பகவதி அம்மன் அங்கே இருக்கும். அவள் பேர் தான் Kadampuzha பகவதி அப்படின்னு அர்த்தம். இது கேரளாவில் Kadampuzha அல்லது இந்த கோயில் இதிகாசத்துக்கு 1000 காரணங்கள் இல்லாலும் காலம் பூரா நான் கஷ்டப்படுறேங்க அப்படின்னு சொல்கிறவங்க இந்த ஆலயத்துக்கு செல்லுங்க. உங்கள் வாழ்க்கையில் இனி வரும் காலங்களில் கஷ்டமே இருக்காது. அவ்வளோ சக்தி வாய்ந்தவெல்லாம் இந்த Kadampuzha பகவதி. இப்போ இந்த தேங்காய் எடுத்துகிட்டு போனோன்னே என்ன செய்வாங்கன்னா அந்த சுவாமிக்கு முன்னாடி அந்த தேங்காய் வச்சு உடைப்பாங்க. சார் நான் வண்டி வாங்கினேன், அடிக்கடி எனக்கு செலவு வச்சிருது, அதுக்கு பேர் உடைக்கிற, அது பேர் தான் முட்டம்னு அப்படி அர்த்தம். ஏன் இதுக்கு முட்டம்னு பேர் வச்சாங்க? முட்டு உடைத்தல் அப்படின்னு பேர். முத்து வேற, முட்டு உடைத்தல் வேறு. வாழ்க்கையில் போய் தங்கு தடங்களை முட்டி போய் நிற்குதுன்னு சொல்கிறோம் இல்லையா? அஞ்சாதே, கலங்காதே, தயங்காதே, நீ முட்டி இருக்கவில்லை, எப்பேற்பட்ட மலையும் உடைத்து கொண்டு செல்லக்கூடிய ஆற்றல் உண்டு. அது இந்த தேங்காய் ஒரு போல சிரடையாக இருந்தாலும் கூட தேங்காவை தட்டி உடைத்து விட்டால் உள்ளே இருக்கக்கூடிய அந்த பருப்பாகப்பட்ட வெள்ளை மனத்தை கொண்டு, அந்த வெள்ளை மனம் என்ன, எவ்வளோ கஷ்டகாலங்கள் வந்தாலும் பொய் கூறாமையும் உழைப்பை கூட்டி கொண்டும் நிதானமாகவும் நீடிய பொறுமையாகவும் சிந்தித்து செயல்பட்டால் வெற்றி இருக்குது. இந்த வெற்றி அமைப்பை கொடுக்கக்கூடிய ஆற்றல் உன் மனதுக்கிட்டே உண்டு. மேலும் உன் ஆற்றல் மட்டும் பட்டாதுன்னு சொல்லக்கூடிய என்னோட பிள்ளைகளாகிய நான் அந்த தேவியாக பகவதி தேவி உனக்கு துணை இருக்கிறேன்னு சொல்கிறது தான் இந்த முட்டம் உடைத்தல்னு பேர் இல்லையா? வாழ்க்கையில் நம்ம என்ன செய்கிறோம், ஒரு ஸ்பீடு பிரேக்கில் ஏறி இறங்கினோடனே அப்பா போச்சுரா அப்படிங்கிறோம்ல. போச்சிய வாழ்க்கை இல்லை என்பதே இல்லை என்று சொல்ல வேண்டுமா? செல்லுங்கள் காலம்புலாக்கு. இதை விட இதுக்கு விளக்க வேண்டியதில்லை. இப்போது என் குழந்தை நல்லா படிக்கணும் அப்படின்னு சொல்லி அந்த தேங்காய் உடைக்கலாம், அதுக்கு பேர் தான் முட்டம் உடைக்கிறதுன்னு பேர். எனக்கு திஷ்டியாக இருக்குங்க அப்படின்னு சொல்லி முட்டம் உடைக்கலாம். ஸ்கூட்டருக்கு இதில் என்ன ஆகி போச்சுன்னா, அண்டை மாநிலமான கேரளாவை போய் நம்ம பார்க்கும் பொழுது சில தவறானதுக்கு தான் நம்ம பயன்படுத்துகிறோம்னு சொல்லி சில ஆலயங்களையும் சில இதுகளும் நினைக்கிறாங்க. மனிதனுடைய உந்து சக்தியை பரசுராம சேத்திரம் அப்படின்னு பேர் கேரளாவுக்கு. அது பரசுராமர் அங்கே இருந்ததுக்கு பரசுராமர் கதையை நான் பின்வரும் காலங்களில் உங்களுக்கு அறிவியல் சார்ந்த விஷயமா விளக்குறேன். நீங்கள் எல்லோரும் போய் முட்டம் உடைங்க அப்படின்னு சொல்ல வரல. அறிவியல் எங்கே வேலை செய்யுது? ஆன்மீகத்தை பேசுகிறப்ப இவர் அறிவியலுக்கு வந்துட்டாருன்னு நினைக்கலாம். அறிவியல் எங்கே வேலை செய்யுது அப்படின்னா, கடலை நீ போய் முட்டி மோதி நின்றுட்டண்டா அப்படிங்கிறது இல்லை, தொடர்ந்து செல். இது வந்து எப்பேற்பட்ட மலையாக இருந்தாலும் இது ஒரு தடைக்கல்லை தவிர தடங்கள் அல்ல. இந்த தடைக்கல்லை உடைத்து எறிந்து போகக்கூடிய ஆற்றல் உனக்கு உண்டுங்கிறதுக்காக தான் சொல்கிறது. இப்போது இந்த தேங்காய் உடைக்கிறதுல என் குழந்தை நல்லா பிறக்கணும், அதே போல் வந்து எனக்கு பெண் குழந்தை வேணும். ஏன்னா இப்போ நிறைய ஆண் குழந்தை கேட்டவங்க போய் இப்போ பெண் குழந்தை கேட்க ஆரம்பிச்சாங்க. பெண் குழந்தை வேணும், நல்ல திருமணம் நடக்கணும். இப்போ வந்து பார்த்திங்கன்னா பெண் பிள்ளையை காட்டிலையும் ஆண் பிள்ளை கல்யாணம் ஆகிற ஸ்டேஜில் ஒரு ஆண் பிள்ளை இருக்குன்னா அந்த பெற்றோர்கள் நெருப்பை கட்டிட்டு அலைகிறாங்க. யாரை போய் கூட்டிகிட்டு வந்துருவானோ, என்ன செஞ்சிருவானோ, எப்படி நடந்துருமோ, வாழ்க்கை எப்படி போயிருமோ, கண்ணைய மணியன் ஆம்பளை பிள்ளை பெத்தனே அவன் கன்றாவியாக போயிடக்கூடாதுங்கிற பயம் எல்லோத்துக்கும் வந்துருச்சு. இந்த பயம் முன்னொரு காலத்தில் பெண்களுக்கு இருந்து யாரும் அபகரித்து போய் விடுவார்கள்னு, இப்போ மாறி இப்போ ஆண்களுக்கு இருக்குது. அந்த மாதிரி வாழ்க்கையில் எந்த விதமான அசம்பாவிதம் நடக்காமல் இருக்கணும். பிள்ளைகள் வந்து பிள்ளைகளுக்கு உகந்ததாகவும் பெற்றோர் குடும்பத்துக்கு ஏற்றதாகவும் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தோடும் திருமணம் நடக்கணும் அப்படின்னு சொல்லி முட்டம் உடைக்கலாம். புது கார் வாங்கினேங்க, சிறு சிறு தடங்கள் இருக்குன்னு முட்டம் உடைக்கலாம். காசு பணம் சேருதுங்க, அந்த காசு பணம் நிற்கலைங்கன்னு சொல்லி முட்டை உடைக்கலாம். அப்போ மனிதனுடைய செயல்களும் மனிதனுடைய எண்ணத்தை ஃபுல்லாக இந்த முட்டை உடைக்கிறது. இது என்னங்க கஷ்டம், அது வாங்கி அதை சாமி முன்னாடி உடைக்க போகிறாங்க, நம்ம பிரார்த்தனை பண்ணிட்டு வரோம் அப்படின்னு நினைக்கலாம். இதில் உங்கள் எண்ணங்கள் தவறாக இருந்தாலோ அல்லது உங்கள் செயல்பாடுகள் தவறாக இருந்தாலோ அந்த தேங்காய் முட்டம் உடைக்கிறப்ப பார்த்தீங்கன்னா அது தூள் தூளாக ஆயிரும். அப்போ என்ன அர்த்தம்னா, உன் மனசு சரியில்லை, நீ தவறான சிந்தனைக்கு போய் கொண்டு இருக்கிறேன்னு என்கிறதை இந்த Kadampuzha பகவதி உணர்த்துறா. அறிவியல் எவ்வாறு வேலை செய்யுது அப்படின்னா, வாழ்க்கையில் மேடு பள்ளம் உண்டு, பள்ளத்தில் போனாலும் தூக்கி விடக்கூடிய சக்திங்கிற ஆற்றல் உன்னிடமே இருக்குங்கிறது அறிவியல். ஆன்மீகத்தில் வந்து என்னன்னு கேட்டிங்கன்னா, இது பள்ளம் அல்ல, நீ பள்ளத்தில் இருந்து மேலே ஏற்றி உன்னை தூக்கி விடுவதற்காகவும் நீ கீழே விழுந்தாலும் தாங்கி பிடிக்கிறதற்காக இந்த Kadampuzha பகவதி அம்மை நான் இருக்கிறேன்னு சொல்கிறது தான் இந்த Kadampuzha. இந்த Kadampuzha பகவதி அம்மையை நீங்கள் வீட்டில் வச்சு வணங்கலாம். இந்த Kadampuzha பகவதி அம்மனை போய் பார்க்கறதுக்கு முன்னாடி அவர் மூலஸ்தானத்தை பார்க்கும் பொழுது ஒரு வித்தியாசமாக அந்த தோற்றம் இருக்கும். பின்வரும் சிறப்பு நிகழ்ச்சியில் இதை பற்றி சொல்கிறேன். Kadampuzha Bhagavathi Amman வந்து மக்கள் டிவியில் இருக்கக்கூடிய அத்தனை பேர்த்திற்கும் முட்டுக்கட்டை இல்லாத வாழ்க்கையும் எப்பேற்பட்ட ஊரடங்கு நடந்தாலும் அதிலிருந்து மீண்டு வரக்கூடிய பாக்கியத்தை கொடுக்கணும்னு உங்கள் சார்பாக பிரார்த்தனை பண்ணி உங்களிடமிருந்து விடைபெறுவது திருவண்ணாமலை வாசி திருப்புவனம் கோரக்நாத அடிமை டி ஆனந்தாழ்வார். வணக்கம்.